உழவர் உலகம்.
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
என்ன பொன்னி, நேத்து உங்க வீட்டுக்கு புது புதுசா வீட்டு உபயோகப் பொருட்களான ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் எல்லா பொருளும் வண்டியில வந்து இறங்குச்சு போல.
ஆமா மருதாணி, ரொம்ப நாளா இந்த பொருட்கள்லாம் வாங்கணும்னு என் மச்சான் கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு தான் வாங்கி கொடுத்திருக்காரு.
பரவாயில்ல, சொல்லி வச்சது தாமதம் ஆனாலும் கைக்கு இப்ப வந்து சேர்ந்ததே, அப்புறம் என்ன?
ஆமா மருதாணி. சரி, நீ என்ன இப்ப சாப்பிடுற?
நாம இந்த சந்தோஷத்தை கொண்டாடுற வகையில இனிப்பு பலகாரம் ஏதா இருந்தா செஞ்சு கொடுப்புல.
அதுக்கு என்ன மருதாணி, நான் இப்ப அதிரசம் தான் செஞ்சு வச்சிருக்கேன். இரு, நான் போய் கொண்டு வரேன்.
அட, கேட்டதும் இனிப்பு பலகாரம் கிடைக்குது, கடையில வாங்கிட்டு வந்தீங்களா என்ன?
மருதாணி, இப்பெல்லாம் நாங்களே சுய தொழிலா இனிப்பு பலகாரங்கள், கார வகைகள்னு செஞ்சு வெளியே விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ரொம்ப நல்ல விஷயமா இருக்கே.
ஆமா மருதாணி, இப்பெல்லாம் நம்மள மாதிரி வீட்ல இருக்க பெண்களுக்கு சுயமா தொழில் தொடங்கி வாழ்க்கையில முன்னுக்கு வர்றதுக்கு பல வாய்ப்புகளை ஏற்படுத்தி தராங்க.
பொன்னி, நீ பேசுறத கேக்கும்போது ஆச்சரியமா இருக்கு புள்ள. எனக்கும் சுயமா தொழில் தொடங்கி வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னு ஆர்வமா இருக்கு.
இப்போ உனக்கு விவரங்களை தெரிஞ்சுக்கணும், அவ்வளவுதானே? சத்த இரு, நான் போய் ரேடியோவை கொண்டு வரேன். அதுல உனக்கு தேவையான அத்தனை விவரங்களையும் சொல்லுவாங்க.
சரி புள்ள, நான் உங்க சொல்ற எல்லா விவரங்களையும் ஒண்ணு விடாம கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். அதோட குறிப்பும் எடுத்து வச்சுக்கிறேன்.
அன்பார்ந்த வேளாண் பெருமக்களே, இன்றைய நிகழ்ச்சியில் உணவுத் தொழில் வணிகம் குறித்து சென்னை அலமாதி உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்பக் கல்லூரி உதவி பேராசிரியர் டாக்டர் கற்பூர சுந்தரபாண்டியன் அவர்களுடன் நேர்முகம்.
உணவு தொழில், அதாவது இந்த காலகட்டத்தில் எல்லாருக்கும் ஒரு பிஸ்னஸ் வேணும் அப்படின்ட்டு நிறைய ஆர்வமாக மக்கள் வர்றாங்க. அந்த பிஸ்னஸ் என்னென்னா, அது உணவு சார்ந்த பிஸ்னஸாக இருக்கணும் அப்படின்றதுல மக்கள் இப்போ ரொம்ப தீவிரம் காட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இது எப்போ இந்த தீவிரம் அதிகமாச்சு அப்படின்னா, கொரோனா காலகட்டத்தில் மக்கள் நிறைய வேலைவாய்ப்புகளை இழந்த பின்னாடி சுய தொழில் தான் தங்களுக்கு ஆதாரம் அப்படின்றத உணர்ந்தாங்க. அப்போது அந்த கொரோனா காலகட்டத்துக்கு பின்னாடி இந்த கல்லூரிக்கு, உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்ப கல்லூரிக்கு நிறைய பொதுமக்களுடைய வருகை இருந்துச்சு. அவங்களுடைய தேடுதல் எல்லாமே இந்த உணவு சார்ந்ததா, புதுமையா, ஹெல்த்தியா, ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய உணவுகளையும் உணவு சார்ந்த தொழில்களையும் செய்வதற்கு அவங்க விருப்பம் காமிச்சதை எங்களால் பார்க்க முடிஞ்சிச்சு. அப்போது இந்த உணவு தொழிலோட எதிர்காலம் எப்படி இருக்குது, அதனால் அதை மேம்படுத்துறதுக்கு உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்ப கல்லூரியினுடைய பங்கு என்ன அப்படின்றத பற்றி தான் இன்னைக்கு உங்களோட நான் பகிர்ந்துக்கிற இருக்கிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உணவுன்றது வந்து ஒரு 3 வேளை தேவை அப்படின்றது இருக்குது. இதுக்கு முன்னாடி நம்ம பள்ளி காலத்துல இருந்தே நம்ம படிச்சுட்டு வருவோம், உணவு, உடை, இருப்பிடம், இந்த அடிப்படை தேவைகள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் முதல் தேவையே உணவு தான். ஸோ 3 வேளையும் சாப்பிட்டுறோம். சாப்பிட்ட பின்னாடியும் நம்முடைய தேவைகள் முடிஞ்சிச்சா அப்படின்னு கேட்டால் கிடையாது. விருந்து உபசரிக்கிறதுன்னு ஒன்று இருக்குது, ஈவினிங் டீ ஸ்நாக்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். வெளியில் எங்கேயாவது போனால் ஈட்டிங் அவுட் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு போனால் ஏதாவது ஒன்று சாப்பிடணும் அப்படின்ட்டு நமக்கு வந்து அந்த உணவினுடைய உணவு சார்ந்த பொருள்களினுடைய தேவைகள் இருந்துகிட்டே இருக்கு. இது ஒரு புறம் இருந்தாலும் மருத்துவ குணங்கள் கொண்ட உணவுப் பொருட்கள், இப்போ ஒன்று சாப்பிட்டு முடிச்சோடனே வாழைப்பழம் சாப்பிடணும், இல்லை ஃப்ரூட் டெசர்ட்ஸ் எடுத்துக்கணும், ஐஸ்கிரீம் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃப்டர் ஃபுட் என்ன சாப்பிடணும் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய தேவைகளும் வளர்ந்துக்கிட்டே வருது இந்த நாகரிக உலகத்தில். அப்போது இந்த உணவுப் பொருள் வணிகம்ன்றது வந்து ஒரு எவர் கிரீன் ஃபீல்டு அப்படின்னு சொல்லலாம். அப்போ இது எப்படி நமக்கு ஆப்டடாக இருக்குது அப்படின்னு நம்ம உணர முடியும். இதுக்குள்ளே நமக்கு பேஷன் இருக்குது, அதாவது இதுக்கான தேடுதல் நமக்கு உண்மையாகவே இருக்குது, இந்த பிஸ்னஸ் நமக்கு வேணும் அப்படின்றவங்களுக்கு இந்த உணவு தொழில் மற்றும் பால்வள தொழில்நுட்ப கல்லூரியினுடைய பங்கு பறித்து தான் இப்போது நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். உணவுன்றது பார்த்தீங்க அப்படின்னா அந்த உணவுத் தொழிலில் இப்போது அரிசியாக இருக்குது அப்படின்னா எக்ஸாம்பிளுக்கு தெரிஞ்சுக்கலாம். இப்போ அரிசியாக விற்கிறத ஒரு வருவாய் தரும். அதே நம்ம பொரியாக விற்கும் பொழுது அது மதிப்பு கூட்டல்னு சொல்லுவோம், அது ஒரு பணம் தருது. அந்த பொறி அதுக்கடுத்து பொறி உருண்டைன்னு சொல்லிட்டு அதோட வெள்ளைப்பாகோட சேர்த்து கொடுக்கும் பொழுது அதனுடைய மதிப்பு அதிகமாகுது. இது ஒரு பக்கம் நமக்கு வந்து வருமானத்தை தருது. இதே இதை பால் விற்கிறோம், பாலாக விற்கிறதுப்போ அதோடைய பணம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அதே பாலை நாம் வந்து தயிராக விற்கும் பொழுது அதனுடைய விலை அதிகமாக இருக்குது. தயிரில் இருந்து பார்த்தீங்கன்னா வெண்ணெய் எடுத்துட்டு அந்த வெண்ணெயை நெய்யாக விற்கும் பொழுது அதனுடைய தேவை, அதனுடைய பண மதிப்பு அதிகமாகுது. அப்போது இந்த மதிப்பு கூட்டலினுடைய பங்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த உணவு தொழில்ன்றது வந்து முதல் அடிப்படையே இந்த மதிப்பு கூட்டலாக தான் இருக்குது. அப்போ அந்த மதிப்பு கூட்டல் சம்பந்தமாக எங்கள் கல்லூரியில் உணவு தொழில் ஊக்குவிப்பு மையம் அப்படின்னு ஒன்று 2014 இருந்து செயல்பட்டு வருது. இந்த உணவு தொழில் ஊக்குவிப்பு மையத்தினுடைய பங்கு என்ன அப்படின்னா, அந்த உணவுனா வெரைட்டி இருக்குது. இப்போ வந்து ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் இருக்குது, மீட் அண்ட் மீட் ப்ராடக்ட்ஸ், அதாவது இறைச்சி சார்ந்த மீன் சார்ந்த பொருள்கள் உற்பத்தி இருக்குது. அப்புறம் பால் பொருள்கள் சார்ந்த உற்பத்தி இருக்குங்க. பால்னா பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம், வெண்ணெய், நெய், பால்கோவா, குல்ஃபி, ஃபலூடா இப்படின்னு சொல்லிட்டு நிறைய வெரைட்டியான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பால் சார்ந்து இருக்குது. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இறைச்சிகள்னு பார்க்கும்பொழுது நகட்ஸ், அப்புறம் கோலா உருண்டை இதெல்லாம் சொல்லுவாங்க தமிழில். இது மாதிரி பொருள்கள் இறைச்சியில் இருக்குது. மீன் சார்ந்த பொருட்கள், இப்போலாம் பையகப்படுத்தப்பட்ட உணவுப் பொருள்கள்னு தமிழில் சொல்லுவோம். அதாவது என்னென்னா பேக்கேஜ்டு ஃபுட்ஸ் ரொம்ப அதிகமாக பாப்புலராக போயிட்டு இருக்கு. அதாவது இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ரிட்டார்ட் ப்ராசஸிங்னு சொல்லுவாங்க. அந்த உணவுப் பொருள் வந்து எந்த கெமிக்கலும் போடாமல் அதிக வெப்பநிலையில் வைக்கும் பொழுது எல்லா நுண்ணுயிர்களும் கொல்லப்பட்டு ஒரு பாதுகாப்பான சூழ்நிலையில் அந்த உணவுப் பொருள் பாதுகாக்கப்பட்டுட்டு இருக்கும். அது வந்து ரிட்டார்ட் ப்ராசஸ்டு ஃபுட்டுன்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. ரெடி டு ஈட் அப்படின்ற கான்செப்ட் எல்லாமே இந்த டெக்னாலஜியில் தான் பண்ணிட்டு இருக்காங்க. இது சம்பந்தமான தேடுதல்கள் இப்போ இன்றைக்கி அதிகமாயிட்டு இருக்கு. ஏன்னா கணவன் மனைவி இருவருமே வேலைக்கு போக வேண்டிய காலகட்டாயத்தில் நம்ம இருக்கிறதுனால குயிக் ஃபுட் குயிக்காக செய்யணும், ஆனால் வெரைட்டியாகவும் இருக்கணும், சாப்பிட்டதே சாப்பிட்ட மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்ற தேவைகள்லாம் வர்றதுனால இந்த மாதிரி ரெடி டு ஈட் ஃபுட்ஸுக்குமே நிறைய வரவேற்புகள் இருக்குது. சேவை இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய அரிசி பேஸ்டு இப்போ அவேர்னஸும் அதிகமாக இருக்குது. ஏன்னா சேமியா ஒரு காலத்தில் நம்ம சேமியாவை நம்பிக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து அரிசி பேஸ்டு சேவை இதெல்லாமே பாப்புலர் ஆகிட்டு இருக்கு. நூடுல்ஸ் பக்கம் வேணாம், ஏன்னா மைதா இப்போ ரொம்ப ஹெல்த் கான்சியஸாகவும் மக்கள் திங்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரத்தில் Easy to prepare, easy to குக்காகவும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால வந்து பார்த்திங்கன்னா இப்போ மார்க்கெட் வந்து ஃபுட் மார்க்கெட் ரொம்ப அதிகமாக எதிர்பார்க்கப்படுது. இப்போது மசாலா பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இப்போ வீட்டில் செஞ்சு யாரும் பயன்படுத்துறது குறைவாக போய்கிட்டு இருக்கு. ரெடி டு பை அப்படின்ற மாதிரி தான் பீப்புள் போயிட்டு இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து பேச்சுலர்ஸ் லிவிங் அதிகமாக வந்துருச்சு. எல்லாம் வந்து நகர்ப்புறங்களில் வந்து தங்கி சுயமாக சமைச்சு வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. கணவன் மனைவியும் வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. அதனால கிடைக்கிறதே ஒரு நாள் சண்டேவாக இருக்கும். அன்னைக்கும் உட்காந்துட்டு மசாலா ப்ரிப்பேர் பண்ணுறது, மாவு அரைக்கிறதுன்னு டயத்தை செலவு பண்ணுறது ஒரு கேள்விக்குறியாக போயிட்டு இருக்கு. அப்போது மாவு அரைக்கிறதும் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு பெரிய ஃபீல்ட் கம்பெனி பயங்கரமாக மாவு அரைக்கிற கான்செப்ட்லேயே முன்னோடிகளாக திகழ்ந்துட்டு இருக்காங்க. இப்போது இந்த மாதிரி மாவு அரைக்கிறதுல மாவு விற்கிறத பெரிய பெரிய முன்னோடி நிறுவனங்களும் உள்ள வந்து அரிசி மாவு கொடுத்துட்டு இருக்காங்க. இது இல்லாமல் கொழுக்கட்டை மாவு, இப்போ பார்த்தீங்கன்னா முறுக்கு அதிரசம்லாம் இல்லாத பண்டிகைகள் நம்மகிட்ட கிடையாது. அது irrespective of the religion வந்து முறுக்கு அதிரசம்ன்றது நம்ம தமிழ் மண்ணில் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு உணவுப் பொருள். இப்போ அதுக்குமே வந்து ரெடிமேடு மாவுகள் தான் இப்போ வித்துட்டு இருக்கு. குலோப் ஜாமுன் மிக்ஸ் இது எல்லாமே இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரெடிமேடாக தான் போயிட்டு இருக்கு. பெரிய பெரிய நிறுவனங்கள் இதுக்குள்ளே வந்துட்டு இருக்காங்க. அப்போது இப்போ போகிற காலம் வந்து ஒரு ப்ராசஸ்டு ஃபுட்டு காலம் அப்படின்றதுனால இது சம்பந்தமான தேடுதல்கள் இன்னைக்கு மக்களுக்குள்ள அதிகமாக இருக்குது. இதுக்கு சம்பந்தமான தொழில் வாய்ப்புகளும் இங்கே ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் இந்த உணவு தொழில் வணிகம் புரிய வேண்டும், அதாவது செய்யணும் அப்படின்னு நினைக்கிற சுய தொழில் முனைவோர்கள் இந்த கல்லூரியை எனி டைம், அதாவது வேலை நாட்களில் திங்கள் முதல் வெள்ளி வரை காலை 9 மணிலேருந்து சாயந்தரம் 5 மணி வரைக்கும் இங்கே வந்து தொழில்நுட்ப வல்லுநர்கள் வெவ்வேறு பிரிவுகளில் இருக்காங்க. மீன், இறைச்சி, பால் பொருள்கள், காய்கறிகள், அதுக்கடுத்து தானியங்கள், சிறுதானியங்கள் சம்பந்தமான தொழில்நுட்ப வல்லுநர்கள் இந்த கல்லூரியில் நிறைய பேர் இருக்காங்க. இவங்களை அணுகி தங்களுக்கு தேவையான தொழில்நுட்ப உதவிகளை பெற முடியும். இது இல்லாமல் இந்த கல்லூரியிலேயே நான் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி உணவு தொழில் வணிக ஊக்குவிப்பு மையம் ஒன்று செயல்பட்டுக்கிட்டு வருது. அங்கேயும் நீங்கள் வந்து பைலட் ஸ்கேல் ஃபெசிலிட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு தொழிற்சாலைக்கு தேவையான வசதிகள், ஒரு நடுத்தரமான நிறுவனம், அதாவது ஒரு மாடரேட் ஸ்கேலில் நீங்கள் மேனுஃபேக்சர் பண்ணணும் ஒரு பொருள் அப்படின்னா அதுக்கான தொழில்நுட்ப வசதிகள், கருவிகள், உபகரணங்கள் இங்கே இருக்குது. இதை பயன்படுத்தி தங்களுக்கு தேவையான உணவுப் பொருள்களை தயார் செய்து தங்களுடைய வணிக லட்சினை, அதாவது தங்களுடைய லோகோவில், தங்களுடைய பிராண்ட் நேம்ல அவங்க உணவுப் பொருளை தயார் செஞ்சு விற்பனை செய்ய முடியும் அப்படின்றது தான் இந்த உணவு தொழில் வணிக ஊக்குவிப்பு மையத்தினுடைய சிறப்பம்சம். இதில் வந்து அதாவது வெவ்வேறு நிலைகளில் உறுப்பினர் ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உறுப்பினர் ஆயிட்டு உணவுப் பொருட்களை தயார் செஞ்சு தங்களுடைய பிராண்ட் நேம்ல விற்க முடியும். ஸோ இதனால என்ன ஆகும் அப்படின்னா அவருக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ், இந்த உணவு தொழில் தனக்கு செட் ஆகும் ஆகாது அப்படின்றத அவரால் உணர முடியும். அதனால பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் அவருக்கு தேவை கிடையாது. அப்போ இது சக்சஸ் ஆகுதுன்னு அவர் உணரும் பொழுது சுயமாக தன்னுடைய தொழில் நிறுவனத்தை அவர் வெளியில தொடங்கி ஒரு பெரிய தொழில் அதிபராக வருவதற்கான அனைத்து வாய்ப்புகளையும் இந்த உணவு தொழில் வணிக ஊக்குவிப்பு மையமானது கொடுத்து வருகிறது என்பதுதான் இந்த நிறுவனத்தினுடைய சிறப்பம்சம். இங்க வந்து நூடுல்ஸ் செய்யறதுக்கான வசதி இருக்கு, சாக்லேட் செய்வதற்கான வசதி இருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ready to eat, ready to ப்ரிப்பேர்ன்ற மாதிரி ரெட்டார்ட் ப்ராசஸிங்கான ஃபெசிலிட்டி இங்கே இருக்கு. பால் பொருள்களான பால்கோவா, பன்னீர், ஐஸ்கிரீம், குல்ஃபி தயாரிக்கிறதுக்கும் பேக்கெட் பால் தயாரிக்கிறதுக்குமே எங்கள் வசதிகள், உபகரணங்கள் இருக்குது. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஜாம், ஜூஸஸ் பண்ணுறதுக்கான, அப்புறம் பிக்கிள்ஸ், அதாவது ஊறுகாய், தக்காளி ஊறுகாய்லாம் இங்கே வந்து மிஷின்லேயே போட்டு பண்ணலாம். எதுவும் ஹியூமன் இன்டர்வென்ஷன் இருக்காது. அந்த மாதிரி பண்ணுவதற்கான அடிப்படை வசதிகள் நம்மக்கிட்ட இருக்குது. இதெல்லாமே பப்ளிக் பயன்படுத்த முடியும். அதுதான் இதனுடைய சிறப்பம்சம். அதனால் இந்த சம்பந்தமாக உங்களுக்கு எதிர்காலத்தில் எந்த தேவை இருந்தாலும் நீங்கள் நம்மளுடைய கல்லூரி செங்குன்றத்திலிருந்து திருவள்ளூர் நெடுஞ்சாலையில் 7 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. அலமாதி கிராமத்தினுடைய எல்லையில் இந்த உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்ப கல்லூரி சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. பொதுமக்கள் இந்த கல்லூரியை எந்த நேரத்திலும் வேலை நாட்களில் அணுகலாம்.
உணவு தொழிலை வணிகமாக செய்யக்கூடிய வாய்ப்புகள்லாம் எந்த அளவுக்கு இப்போ இருக்குங்க?
அதாவது சார், இன்னைக்கு வாய்ப்புகள் வந்து கொட்டி கிடக்குன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா காலம் அப்படின்றது இன்றைக்கி யார்ட்டையும் இல்லைங்க. எல்லாருமே வேலைக்கு போக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஒரு குடும்பத்தில் இருக்காங்கன்னா எல்லாம் அனைவருமே வேலைக்கு போக வேண்டிய சூழ்நிலை. குழந்தைங்க ஸ்கூல் போகணும், இருக்கிற பெரியவர்கள் எல்லாருமே வேலைக்கு போக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறதுனால தனித்துவமாக இன்றைக்கி வந்து ஒரு இட்லி தோசை மாவு அரைக்கிறதுக்கு கூட நமக்கு நேரமின்மை அப்படின்றது தான் முக்கியமாக இருக்குது. அதனால இதுக்கான வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக இருக்குது. நான் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி பேச்சுலர்ஸ் லிவிங் இன்னைக்கு அதிகமாகிட்டு இருக்கு. கிராமங்கள்ல இருந்தும் நகரங்களில் அதிகமாக பேச்சுலர்ஸ் வந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்க வந்து இப்போ என்னன்னா hotel food all the time pay பண்ண முடியல. ஏன்னா அது அந்த நிதிச்சுமை ஆகிடும் அப்படின்றனால தாங்களே சமைக்கிறாங்க. இன்னொருத்தவங்க ஹெல்த் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஹோட்டல் ஃபுட்டு வேணாம், நானே சமைச்சு சாப்பிட்றன்ற மாதிரி தாட்டில் இருக்கிறதுனால அவங்களும் சமைக்கிறாங்க. அப்போது அவங்களுக்கு இந்த மசாலா இதெல்லாமே மாவு இது எல்லா பொருள்களுமே அவங்க வெளியில தான் ப்ராசஸ்டு ஃபுட்டை தான் வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறதுனால இந்த பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருள்களுடைய எதிர்காலம் அதிகமாக இருக்குது.
இப்போ இந்த உணவு தொழில் அதை வந்து ஒரு வணிக ரீதியில் செய்யணும் அப்படின்னாக்க இளைஞர்கள் எதை எதெல்லாம் கவனத்தில் வச்சுக்கணுங்க இப்போ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி?
மிகச்சரியான கேள்விங்க சார். நிறைய பேருக்கு ஆர்வம் அதிகமாக இருக்குது. அப்போ ஆர்வம் அதிகமாக இருக்கும் பொழுது இன்னைக்கு வந்து தவறான வழிகாட்டுதல்களுக்குள்ள அவங்க மாட்டிக்கிறாங்க. ஆர்வம் இருக்குது, பணம் இருக்குது. ஏன்னா இன்னைக்கு சூழ்நிலை வந்து லோன் இந்த மாதிரி நிறைய வந்து ஃபினான்சியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்குங்க. பணம் வாங்கிக்கிறாங்க, இல்லைன்னா பேரண்ட்டோட உழைப்பு அவங்களுடைய சேமிப்புலேருந்து அந்த பணத்தை எடுத்துக்கிறாங்க. ஏன் தேவை எதுக்கு தேவைன்னு தெரியாமல் மிஷினையும் இடத்தையும் தேர்வு செஞ்சு இன்வெஸ்ட் பண்ணிட்டு அதை நடத்த முடியாமல் தவிச்சு மூடிட்டு போனவங்களுடைய கதைகளை நிறையா பார்த்துருக்கோம். நாங்கள் டே டு டே லைஃப்பில் பார்க்குறோம். சரியான வழிகாட்டுதல் அவங்களுக்கு இருக்கணும். ரெண்டாவது, இந்த உணவுப் பொருள் சம்பந்தமான அடிப்படை அறிவு அவங்களுக்கு இருக்கணும். அது எப்படி எக்ஸிக்யூட் பண்ணணும்? ஏன்னா இதுக்கு நிறையா இதுக்கான ஏஜென்சி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு உணவு தொழில் செய்கிறாருன்னா அவர் food safety and standard authority of இந்தியாவோட சர்டிஃபிகேஷன் வாங்கணும். அவர் ஒரு இனிஷியல் ஸ்டேஜில் இருக்காருன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் வாங்கணும். அவர் ப்ரொடக்ஷன் அதிகமாக போகிறாருன்னா லைசன்சிங்லாம் இருக்குங்க. ஸ்டேட் லைசன்சிங், சென்ட்ரல் லைசன்சிங் நிறையா இருக்குது. அப்புறம் ஜிஎஸ்டி ரெஜிஸ்ட்ரேஷன், எம்எஸ்எம்இ ரெஜிஸ்ட்ரேஷன் நிறையா இருக்குது. அப்புறம் அந்த பொருள் இங்கே இருக்கா, அதனுடைய ரா மெட்டீரியல் எங்கே வரும் அது தெரியாது. இது யார்கிட்ட கொண்டு போய் சேர்க்க போகிறோம் தெரியாது. எதுவுமே தெரியாமல் இந்த ரா மெட்டீரியல் எப்படி ஸ்டோர் பண்ணணும் தெரியாது. அது ஸ்பாயிலேஜ் போயிடும். அப்போது இவ்வளவு பிரச்சனைகளுக்கு மத்தியில் அவர் பணம் இருக்குது, அதை பண்ணணுன்ற ஆசை இருக்குது. இந்த ரெண்டே விஷயத்தினால நிறைய இன்வெஸ்ட் பண்ணிட்டு லாஸ் ஆனவங்க அதிகமாக இருக்காங்க. அதுதான் இன்னைக்கு இருக்க இளைஞர்கள்ட்ட வேகம் இருக்கிற அளவுக்கு நாம் அதை தகுந்த அடிப்படை அறிவையும் தகுதியும் வளர்த்துக்கிட்டு இந்த உணவு தொழிலுக்குள்ளே வந்தோம்னா கண்டிப்பாக சக்ஸஸ் அவங்களோட தான்.
முக்கியமாக அந்த இடுபொருட்கள்லாம் எங்கே கிடைக்கும், அதே போல் அதற்கான அந்த இயந்திரங்கள் அதெல்லாம் வந்து அவங்க கவனத்தில் கொண்டு அதை வந்து அவங்க ஆரம்பிக்கணும் இல்லைங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதாவது இடுப்பொருள் இதற்கு நாங்கள் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, அந்த தொழில் சார்ந்த பயிற்சி அவருக்கு இருக்கணும். பயிற்சினா ஒரு நாள் வந்து பார்த்துட்டு போகிறது பயிற்சி கிடையாது. பார்த்தா வர முடியாது. அதாவது சீயிங் is believing. அதாவது எக்ஸ்டென்ஷனில் முதல்ல சொல்கிறது பார்க்கறது நம்பப்படுகிறது, லேர்னிங் பை டூயிங். நம்ம எப்போ கற்றுக்கிறோம் அப்படின்னா நம்ம செய்கிறதுனால தான் கற்றுக்க முடியும். இப்போ இந்த டிரைவிங்கிறத வந்து பார்த்தா நம்ம எல்லாருமே போய் ஒரு காரை டிரைவ் பண்ண முடியுமானா கிடையாது. நாம் அதை டிரைவிங் பண்ண பண்ண பார்க்கும் பொழுது அது நம்ம ஒரு 10 வருஷம் கழிச்சு திருப்பி கார் எடுத்தாலும் நம்மளால் டிரைவ் பண்ண முடியும். ஏன்னா நம்மகிட்ட அந்த பயிற்சி இருக்குது. அதனால அந்த உணவு சம்பந்தமான பயிற்சி அவருக்கு இருக்கணும். அவர் அதை செஞ்சு ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கணும். அதுக்காக தான் இந்த உணவு தொழில் வணிக ஊக்குவிப்பு மையங்கள்லாம் நிறையா இப்போ நிறைய இன்ஸ்டிடியூஷன்ஸோட இருக்குங்க. அதாவது இந்த மாதிரி ICAR, Indian Council of Agriculture ரிசர்ச்னு சொல்லுவாங்க. அதோட சப்போர்ட்டில் இருக்கக்கூடிய நிறைய நிறுவனங்கள் வந்து இந்த உணவு தொழில் சம்பந்தமாக இன்குபேஷன் சென்டர்ஸை வச்சுருக்காங்க. அங்கெல்லாம் அவங்க ஜாயின் பண்ணிட்டு பயிற்சி பண்ணிட்டு அப்புறமா அவங்க சுயதொழில் ஆரம்பிக்கும் பொழுது கண்டிப்பாக வெற்றி அவங்களுடையது.
இது நகர்ப்புறம், கிராமப்புறங்கள் எங்கே வேணாலும் ஆரம்பிக்கலாங்களா? ஏதாவது வித்தியாசம் உண்டுங்களா?
நகர்ப்புறங்கள் கிராமப்புறங்கள் அப்படின்றத இது நீங்கள் வந்து அது வந்து ஒரு பெரிய கேள்விங்க சார். இது ஒரு சைட் செலெக்ஷன்னு சொல்லுவோம். நீங்கள் ஒரு தொழில் நிறுவனத்தை ஆரம்பிக்கணும் அப்படின்னா ரா மெட்டீரியல் எங்கே இருக்குன்னு பார்க்கணும், நம்ம எங்கே டெலிவரி கொடுக்க போகிறோம்னு பார்க்கணும், அந்த லாஜிஸ்டிக்ஸ் காஸ்ட் இதெல்லாம் ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு அந்த சைட் செலெக்ஷன் நம்ம எந்த இடத்துல அந்த தொழில் செய்ய போகிறோம் அப்படின்றது பார்க்கணும். அந்த நகர்ப்புறத்துக்கு தேவையா, பக்கத்தில் இருக்கிற நகர்ப்புறத்துக்கு கண்டிப்பாக அந்த உணவுப் பொருள் தேவையா அப்படின்றது பார்க்கணும். இப்போ எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஆப்பிளை போய் காஷ்மீரில் மார்க்கெட் பண்ணுற மாதிரி, காஷ்மீர் பக்கத்தில் இருந்துட்டு நம்ம ஆப்பிளில் வந்து நம்ம காஷ்மீரில் ப்ரொக்யூர் பண்ணலாம். ஆனால் நம்ம அங்கே ஆப்பிள் விளையாத ஏரியாவுக்கு தான் அந்த ஆப்பிள் தேவை. நம்ம போய் ஐஸ்கிரீம் போய் காஷ்மீரில் மார்க்கெட் பண்ணுறோம் அப்படின்றது மாதிரி தான். அப்போது நம்ம எங்கே மேனுஃபேக்சர் பண்ண போகிறோம், பொருளை எடுக்க போகிறோம், யார்கிட்ட கொடுக்க போகிறோம், இதெல்லாம் ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு நம்ம அதை அனாலிசிஸ்ன்னு சொல்லுவோம், சைட் செலெக்ஷன் அனாலிசிஸ். அதை பண்ணிவிட்டு லாஜிஸ்டிக்ஸ் ஃபீசிபிலிட்டிலாம் பார்த்துட்டு அந்த தொழில் நிறுவனத்தை நம்ம அங்கே தொடங்கணும்.
அதே போல் அந்த விற்பனை வாய்ப்புகள் அதெல்லாம் எங்கே இருக்குது என்னன்ட்டு அதெல்லாம் பார்த்துக்கணும் இல்லைங்களா?
ஆமாம், கண்டிப்பாங்க. விற்பனை வாய்ப்புகள்ன்றது வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டிங்கிறது இது முழுவதுமாக அது மார்க்கெட்டிங் சம்மந்தப்பட்டமான விஷயம். அது என்னன்னா இப்போ நிறைய நீங்கள் கேட்ட ஒரு நல்ல கேள்வி. உணவுத் தொழில் இங்கே பழகிடுவார். அதாவது இந்த நிறைய ஃபுட் பிஸ்னஸ் இன்குபேஷன் சென்டர்ஸில் சேர்ந்து அவங்க வந்து உணவு தொழில் பழகிடுவாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து டெக்னிக் கையில் இருக்கும், எப்படி செய்யணும் ஒரு உணவு செய்யணும்னு தெரியும். ஆனால் மார்க்கெட் பண்ண தெரியாது. ஸோ அப்போ அதையும் அந்த உணவு தொழில் பழகு மையத்திலிருந்தே நம்ம மார்க்கெட்டிங்கும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வெளியில் வந்தால் தான் சக்ஸஸ் நம்மளோடது. இப்போ யார் வேணாலும் ஊறுகாய் செஞ்சிடலாம், யார் வேணாலும் தக்காளி ஊறுகாய் போட்டுடலாம், ஜாம் செஞ்சிடலாம். ஆனால் மார்க்கெட் பண்ணணும். அந்த மார்க்கெட் பண்ணுறதுல தான் நம்மளுடைய வெற்றின்றது முழுமையாக இருக்குது. இப்போ போட்ட பொருளெல்லாம் தேங்கி நின்றுச்சு அப்படின்னா அது தோல்வியில் தான் நம்ம முடியும். அது இன்வென்டரி காஸ்ட்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இந்த மூலதனங்கள்லாம் முடங்கி போய் கிடக்கும். அதனால் மார்க்கெட்டிங்கை வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அந்த சுயதொழில் முனைவோர் வெளியில் போகும் பொழுது வெற்றி அவருடையது.
இதுவரை உணவு தொழில் வணிகம் குறித்து சென்னை அலமாதி உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்பக் கல்லூரி உதவி பேராசிரியர் டாக்டர் கற்பூர சுந்தரபாண்டியன் அவர்களுடன் நேர்முகம் கேட்டீர்கள்.
பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சி, உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சி, பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. பயிரில்லாத காலத்துல தான் மண் மாதிரி எடுக்கணும். 10 இடத்துல எடுத்து ஒலத்தி தூளாக்கி வைக்கணும். பயிரில்லாத காலத்துல தான் மண் மாதிரி எடுக்கணும். 10 இடத்துல எடுத்து ஒலத்தி தூளாக்கி வைக்கணும். வி வடிவத்தில் வெட்டி சேகரித்து பகுத்து பிரிக்கணும். வி வடிவத்தில் வெட்டி சேகரித்து பகுத்து பிரிக்கணும். மண் மாதிரியோடு தகவல் அட்டையை இணைச்சி அனுப்பணும். மண் மாதிரியோடு தகவல் அட்டையை இணைச்சி அனுப்பணும். பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. 3 வருஷத்துக்கு ஒரு தரம் மண்ணை சோதனை செய்யணும். காரகாமில தன்மையை கண்டு நேராக்கி வைக்கணும். 3 வருஷத்துக்கு ஒரு தரம் மண்ணை சோதனை செய்யணும்.
காரங்காமில தன்மையை கண்டு நேராக்கி வைக்கணும். சீராகவே உரம் தேவையானபடி ஜோராக போடணும். சீராகவே உரம் தேவையானபடி ஜோராக போடணும். மேலான பூமியில் வெள்ளாமை செஞ்சு பொன்னாக சேர்க்கணும். மேலான பூமியில் வெள்ளாமை செஞ்சு பொன்னாக சேர்க்கணும். பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. வரப்போற மண் குப்பமேட்டு மண் மாதிரிக்காகாது. வரப்போற மண் குப்பமேட்டு மண் மாதிரிக்காகாது. உரமிட்ட 3 மாசத்துக்குள்ள மண் மாதிரி கூடாது. உரமிட்ட 3 மாசத்துக்குள்ள மண் மாதிரி கூடாது. பயிர் இருக்கும் காலத்தில மண் சோதனை கூடாது. பயிர் இருக்கும் காலத்தில மண் சோதனை கூடாது. உரப்பைகளில் மாதிரி எடுத்து அனுப்பக்கூடாது. உரப்பைகளில் மாதிரி எடுத்து அனுப்பக்கூடாது. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்கு வைக்க மண் பரிசோதனை. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சி பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
வேளாண் காடுகளையும் அதன் முக்கியத்துவத்தையும் உணராத விவசாய பெருமக்கள் இருப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை என்று கூறலாம். நமது முன்னோர்களின் விவசாய முறையில் கால்நடை வளர்ப்பு, மர வளர்ப்பு போன்றவை இணைந்து காணப்பட்டது. குறிப்பாக இந்த மர வளர்ப்பு முறையின் மூலம் விவசாய பெருமக்கள் தங்களுக்கு தேவையான தரமான பொருட்களையும் சிறு வன பொருட்களையும் தங்களுடைய தோட்டங்களில் இருந்து பெற்றனர். மேலும் தேவைக்கு அதிகமான மரம் சார்ந்த பொருட்களை விற்பனை செய்வதன் மூலம் அதிகப்படியான வருமானத்தை ஈட்டினர். குறிப்பாக சிறு வன பொருட்களான தேன், பழங்கள், பிசின், நார் மற்றும் பஞ்சு, இயற்கை சாயங்கள், இயற்கை மருந்து பொருட்கள், வாசனை திரவியங்கள், எண்ணெய் வித்துக்கள், மூங்கில் சார்ந்த பொருட்கள், கால்நடைகளுக்கான தீவனங்கள் மற்றும் மேலும் சில சிறு வன பொருட்களை தங்களுடைய தோட்டங்களிலும் அருகில் உள்ள வனங்களிலிருந்து பெற்று வந்தனர். ஆனால் அடுத்தடுத்த வனச்சட்டங்களாலும் குறிப்பாக வனங்கள் பாதுகாக்கப்பட்ட பகுதிகளாக மாற்றப்பட்டாலும் மக்கள் தன்னுடைய சிறு வன பொருட்களின் தேவைக்காக வேளாண் காடுகளையே சார்ந்து இருக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். எனவே இத்தகைய தருணத்தில் விவசாய பெருமக்கள் தங்களுடைய தேவையான சிறு வன பொருட்களை தங்களுடைய வேளாண் காடுகளில் உற்பத்தி செய்யலாம். அதற்கு எந்த வகையான மரங்களை தேர்வு செய்து அதிக வருவாய் ஈட்டலாம் என்பதை தெரிந்து கொள்ளலாம். வேளாண் காடுகளில் சிறு வனப்பொருட்கள். வனங்களுக்கு நிகராக வேளாண் காடுகளில் இருந்து எண்ணற்ற சிறு வனப்பொருட்கள் கிடைக்கின்றன. வேளாண் காடுகள் என்பது விவசாயிகளுக்கு அதிக வருவாய்க்கு வழிவகை செய்யும் தொழில்நுட்பமாகும். குறிப்பாக விவசாய பெருமக்கள் விவசாய பயிர்கள் மூலம் ஒரு வருவாயும், மரப்பயிர்கள் மூலம் ஒரு வருவாயும், கால்நடை வளர்ப்பு மூலம் ஒரு வருவாயும் பெற்று சமுதாயத்தில் ஒரு சிறந்த பொருளாதார நிலையை அடைய வழிவகை செய்யும் திட்டமாகும். அதிலும் குறிப்பாக மரப்பயிர்கள் வளர்ப்பு மூலம் இரண்டு வகையான வருமானத்தை ஈட்ட முடியும் என்பது கூடுதல் சிறப்பாகும். அதாவது தடிமர விற்பனை மூலம் ஒரு வருவாயும், சிறு வனப்பொருட்கள் விற்பனை செய்வதன் மூலம் மற்றொரு வருமானமும் பெற முடியும். வேளாண் காடுகள் மூலம் கிடைக்கும் சிறு வனப் பொருட்கள் பற்றியும், குறிப்பாக பொருளாதார ரீதியில் சந்தை வாய்ப்பு பொருட்கள் பற்றியும் தெரிந்து கொள்ளலாம். வேளாண் காடுகள் மூலம் கிடைக்கும் சிறு வனப் பொருட்களில் மிகவும் முக்கியமானது தேன் ஆகும். நல்ல மருத்துவ குணமுடைய சத்துக்கள் நிறைந்த வைட்டமின்களை உள்ளடக்கியது. அதேபோல் முதியவர்கள் முதல் குழந்தைகள் வரை விரும்பி சாப்பிடக்கூடிய தேன் பொருளாதார ரீதியாக நல்ல சந்தை மதிப்பை பெற்றுள்ள மிக முக்கியமான சிறு வனப்பொருளில் ஒன்றாகும். அதிலும் வேளாண் காடுகள் மூலம் பெறப்படும் தேனானது அதிக சத்துக்களை கொண்டதாக உள்ளது. ஏனென்றால் தேனீக்களுக்கு பல்வேறு வகையான பூக்களிலிருந்து தேன் சேகரிக்க வேளாண் காடுகள் வழிவகை செய்கின்றது. தேன் மூலம் கிடைக்கும் வருவாய்க்கு விவசாயிகள் கூடுதலாக எந்த ஒரு முதலீட்டையும் செய்ய வேண்டியதில்லை. தேனீ வளர்க்க அதிக பூக்கள் கொடுக்கக்கூடிய மரங்களை வேளாண் காடுகளில் நடவு செய்து அதிக வருவாயை ஈட்டலாம். குறிப்பாக வேம்பு, மயிர்கொன்றை, வில்வம், மந்தாரை, புங்கம், சரக்கொன்றை, வாகை, புரசு, புளிய மரம், நாவல் மரம், சொர்க்க மரம் போன்ற மரங்களை வேளாண் காடுகளில் வளர்த்து தேன் உற்பத்தி செய்வதோடு தடிமர உற்பத்தியையும் பெருக்கலாம். மரங்களிலிருந்து கிடைக்கக்கூடிய இயற்கை பிசின் நல்ல மருத்துவ குணமுடைய சிறு வன பொருளாகும். ஒரு சில மரங்கள் மட்டுமே இயற்கையாகவே பிசின் உற்பத்தி செய்யக்கூடிய திறன் பெற்றுள்ளன. ஒரு மரம் ஒரு வருடத்திற்கு சராசரியாக 500 கிராம் அளவிற்கு பிசின் உற்பத்தி செய்யும் தன்மை உடையது. இந்த பிசின் உற்பத்தியை 500 கிராமில் இருந்து 1500 கிராம் வரை அதிகரிக்கக்கூடிய தொழில்நுட்பத்தை விஞ்ஞானிகள் கண்டறிந்துள்ளனர். இந்த இயற்கையாக கிடைக்கக்கூடிய பிசின் உணவுப் பொருட்கள் தயாரிக்கும் தொழிற்சாலைகளிலும் மருத்துவத்துறை சார்ந்த தொழிற்சாலைகளிலும் நல்ல விற்பனை வாய்ப்பை பெற்றுள்ளன. சில மரங்களில் இருந்து எடுக்கக்கூடிய பிசினில் கேன்சர் மற்றும் சரவாங்கி போன்ற கொடிய நோய்களை கட்டுப்படுத்தக்கூடிய மூலப்பொருட்கள் கண்டறியப்பட்டுள்ளன. தற்போதைய சந்தை நிலவரப்படி ஒரு கிலோ பிசினுக்கு ரூபாய் 200 முதல் 300 வரை லாபம் கிடைக்க வாய்ப்புள்ளது. குழந்தையின்மை மருந்தாக பயன்படும் முருங்கை மரத்திலிருந்து பெறக்கூடிய ஒரு வகை பிசினுக்கு ஒரு கிலோ ரூபாய் 1800 வரை லாபம் கிடைக்க வாய்ப்புள்ளது. எனவே விவசாய பெருமக்கள் அனைவரும் முருங்கை, வேம்பு, கருவேல், இலவம்பஞ்சு, புளிய மரம், லேனியா, வேங்கை, வாகை போன்ற பிசின் உற்பத்தி செய்யக்கூடிய மரங்களை தங்களுடைய வேளாண் காடுகளில் வளர்த்து அதிக வருவாய் ஈட்டலாம். நார் மற்றும் பஞ்சு தரக்கூடிய மரங்களுக்கு வேளாண் காடுகளில் என்றும் நிரந்தர இடம் உண்டு என்பதை மறுப்பதற்கில்லை. குறிப்பாக நார் தரக்கூடிய மரங்களிடையே ஊடுபயிராக கற்றாழை, சணப்பு போன்றவற்றை பயிர் செய்யும் முறையும் இந்த வேளாண் காடுகள் திட்டத்தில் நடைமுறையில் உள்ளது. தேனி, திண்டுக்கல், மதுரை போன்ற மாவட்டங்களில் இலவம் பஞ்சு மரங்களின் இடையே விவசாய பயிர்களை ஊடுபயிராக பயிரிடும் முறைகள் பின்பற்றப்படுகின்றன. சராசரியாக 10 முதல் 15 வருடங்களான இலவம் பஞ்சு மரத்திலிருந்து 40 முதல் 50 கிலோ அளவிற்கு பஞ்சுகளை ஒரு வருடத்தில் பெற முடியும். ஒரு கிலோ சுத்தமான விதைகள் நீக்கப்பட்ட இலவம் பஞ்சு சந்தையில் ரூபாய் 250 முதல் ரூபாய் 300க்கு விற்பனை செய்யப்படுகின்றது. இதே போன்று நார் பொருட்கள், குறிப்பாக மூங்கில் நார் கிலோ ஒன்றுக்கு ரூபாய் 40 முதல் ரூபாய் 45 வரையிலும், வாழை மரம் நார் கிலோ ஒன்றுக்கு ரூபாய் 85 முதல் ரூபாய் 175 வரையிலும் சந்தை மதிப்பை கொண்டுள்ளது. எனவே இலவம்பஞ்சு, மூங்கில், வெல்வேல், கிஞ்சுகம், ஆச்சா, ஆத்தி, ஆல், அரசு, முள், இலவு இது போன்ற நார் மற்றும் பஞ்சு தரக்கூடிய மரப்பயிர்களை விவசாய பெருமக்கள் தங்களுடைய வேளாண் காடுகளில் வளர்த்து அதிக வருமானத்தை பெறலாம். மூங்கில் என்பது உலகிலேயே மிக வேகமாக வளரக்கூடிய தாவர இனமாகும். மூங்கிலின் அனைத்து பாகங்களும் பயன்படுவதால் இது பச்சை தங்கம் மற்றும் ஏழைகளின் மரம் என்றும் அழைக்கப்படுகின்றது. இந்த மூங்கிலிலிருந்து 2000க்கு மேற்பட்ட மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை செய்யலாம். இந்த மூங்கிலானது பல்வேறு உபயோகத்திற்கு பயன்படுத்தப்படுகின்றது. நறுமண திரவியம் ஒரு முக்கியமான வனம் சார்ந்த ஒரு வனப்பொருள் ஆகும். இதற்கு இந்தியாவிலும் வெளிநாடுகளிலும் மிகப்பெரிய சந்தை வாய்ப்பு உள்ளது. விவசாய பெருமக்கள் தங்களுடைய நிலங்களில் மகிழம், செண்பகம், சந்தனம் போன்ற மரங்களை வேளாண் காடுகள் திட்டத்தில் வளர்த்து ரெட்டிப்பு வருவாயை ஈட்டலாம். அனைத்து மர வகைகளும் ஏதேனும் ஒரு வகையில் மருத்துவத்திற்கு பயன்படுத்தப்படுகின்றது. இத்தகைய மருத்துவ குணமுடைய மரங்களை வேளாண் காடுகளில் வளர்த்து அதன் விதை, இலை, பட்டை, வேர் போன்ற பாகங்களை மருத்துவ தொழிற்சாலைகளுக்கு விற்பனை செய்வதோடு அந்த மரங்களை தடி மரத்திற்கும் விற்பனை செய்து விவசாயிகள் அதிக லாபத்தை ஈட்டலாம். தாண்டிக்காய், நெல்லிக்காய், வில்வம், வேங்கை, கடுக்காய், கடம்பு, நாவல், இலுப்பை, மருது, வேம்பு, புங்கம், கருவேல் போன்ற அதிக அளவு மருத்துவ குணம் கொண்ட மரங்களை விவசாய பெருமக்கள் வேளாண் காடுகளில் வளர்த்து ரெட்டிப்பு வருவாயை ஈட்டுமாறு கேட்டுக்கொள்கிறோம். வேளாண் காடுகள் மூலம் கிடைக்கும் இத்தகைய எண்ணற்ற சிறு வனப் பொருட்களை கொண்டு விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தலாம். மேலும் இதற்கான அனைத்து தொழில்நுட்பங்களையும் மேட்டுப்பாளையத்தில் உள்ள வனக்கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தில் உள்ள விஞ்ஞானிகளை தொடர்பு கொண்டு சிறந்த முறையில் தகுந்த மரங்களை தேர்வு செய்து வளர்த்து வேளாண் காடுகள் மூலம் விவசாய பெருமக்கள் அதிக லாபத்தை ஈட்டி நல்ல பொருளாதார நிலையை அடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
என்ன மருதாணி, இவங்க சொன்ன விவரங்களெல்லாம் நல்லபடியா கேட்டுக்கிட்டியா?
எல்லா விவரங்களையும் ஒண்ணு விடாம கேட்டுக்கிட்டேன். இனி நான் இவங்க சொன்ன விவரங்களை வச்சு வாழ்க்கையில முன்னுக்கு வர போறேன்.
ரொம்ப நல்ல முடிவு. இந்த விவரங்க நம்ம முன்னேற்றத்திற்கு மூலதனமா இருக்கும்.
ஆமா பொன்னி, முதல்ல இந்த விஷயத்த என் மச்சான் கிட்ட சொல்லணும். நான் கிளம்புறேன் புள்ள.
மருதாணி, சீக்கிரமா சுய தொழில் தொடங்கு.
கண்டிப்பா கூடிய சீக்கிரம் பொன்னியோட எண்ணம் போலவே வாழ்க்கையில முன்னேறி காட்டுறேன்.
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
தொகுப்பில் உதவி டி துர்கா.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
அமைப்பு எஸ் முருகேசன்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
இத்துடன் நிறைவு பெறுகிறது இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.